Om Sairam. என் அன்பு குழந்தையை, நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடியப் போகுது தங்கமே. நம்பிக்கேள். இந்த பாபாவை நம்பினால் நிச்சயமாக நல்லது நடக்கும். என் கண்மணியே, உன்னை யாராலும் வெல்ல முடியாது. உன் பேச்சு திறமை அப்படிப்பட்டது. உன் மனமோ வெள்ளை. இனி நீ சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பயப்படக்கூடாது. ஒரு சில நேரத்தில் பயப்பட்டு விடுகிறாய், மனம் வெதும்பி விடுகிறாய். மனம் சாட்சியோடு போராடும் உனது உள்ளத்தை முழுவதுமாக அறிந்து விட்டேன். உனது எந்த செயலுமே தவறானதல்ல என்பதுதான் எனது தீர்மானம். எனவே உனது செயலுக்கு நீயே உன்னை குற்றவாளியாகவோ தீர்ப்புக்கு உட்படுத்திக் கொள்ளவோ வேண்டாம். என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே இந்த சாயப்பாவை. நீயாக என்னை தேடி வரவில்லையே கண்மணியே. உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ சொல்லித்தான் தெரியணுமா? உனக்கு ஆசிர் ஆசீர்வதிக்கப்பட்டதை நான் இப்போதே தரப்போகிறேன். மனதை மட்டும் அமைதியாக வச்சுக்கோ. எந்தவித சூறாவளியும் மனதிற்குள் அனுமதி கிடைக்கக்கூடாது. முற்றிலுமாக அனைத்தையும் தொலைக்க வைத்துவிடும். இந்த நிலையெல்லாம் இன்று மாறி வெற்றி கிட்டப் போகிறது. இனி கலக்கமே கூடாது. இந்த காலம் கடந்து போய் விட்டது என்று நினைச்சிக்கோ. கஷ்டமான காலம் கடந்து விட்டது என்பதை மட்டும் நினைச்சிக்கோ. ஏன்னா உன்னால் மட்டுமே குடும்பத்தில் இழந்து போன அனைத்தையும் மீட்க முடியும். நீ படும் வேதனை எனக்கு தெரிகிறது. நீ நிறைய கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய், எனக்கு தெரியும் தங்கமே. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உன் இஷ்டம் போல வாழப்போகும் காலம் வந்துவிட்டது. மற்றவர்களுக்காகவும் உண்மை இல்லாத உறவுக்காகவும் உன்னையும் உன் ஆசையையும் எப்போதும் ஒருபோதும் அடமானம் மட்டும் வைத்து விடாதே. உன் குடும்பத்தில் இருக்கும் தாயும் தந்தையும் வருத்தப்படாமல் நீ செய்யும் அனைத்து செயல்களிலும் நிச்சயமாக உன் சாயி உனக்கு துணை நின்று நன்மையே தருவேன். கண்மணியே, மனிதர்கள் அனைவருக்கும் மனம் என்னும் திரைக்கு பின்னால் ஏதாவது ஒரு தவிப்பும் வெளியே கூற முடியாத ஒரு விஷயம் இருந்து கொண்டுதான் இருக்கும். உனக்கும் இருக்கும். அதை நீ யாரிடமும் சொன்னாலும் சரி, சொல்லாவிட்டாலும் சரி, உன் அப்பா எனக்கு தெரியும். நீ அதை என்னிடம் சொல்ல வேண்டும் என்ற அவசியமே இல்லை. உன்னுடைய சிரிப்பையும் அழுகையும் கோபத்தையும் மட்டுமே நான் பார்க்க மாட்டேன். உன்னுடைய மன ஓட்டத்தை முழுவதையும் நான் பார்ப்பேன். உன் மன எண்ணங்களை அனைத்தும் நான் பார்ப்பேன். உன் மனம் எப்படி தவித்து கொண்டு இருக்கிறது என்பதையும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். எது உன் வாழ்க்கையின் அஸ்திவாரமாக அஸ்திவாரமாக உனக்கு தோன்றுகிறதோ, எது உனக்கு சந்தோஷத்தை தரும் என்று நினைக்கிறாயோ அதை நான் உனக்கு நிச்சயமாக தருவேன். எது உன் மனக்குழப்பத்திற்கும் கஷ்டத்திற்கும் காரணமாக இருக்கிறதோ அதை நிச்சயமாக உன்னிடத்திலிருந்து நான் கட்டாயமாக விலக்கி விடுவேன். நடப்பதை பார்த்து நீ கவலைப்படாதே. இன்று காலையிலிருந்தே உன் மனம் எதையோ யோசித்து எப்படியோ வருத்தப்பட்டு எது நடக்க வேண்டும் என்று தவிப்பாய் தவிக்கிறது என்பதையும் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன்.
உன் எதிர்பார்ப்பை நான் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். உன் கையில் உனக்கானது கிடைக்கும் பார். மனம் மகிழப் போகிறாய். நீ எதிர்பார்த்த விஷயம் நடப்பதற்காக உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை நான் தரப்போகிறேன். வாழ்க்கையே போராட்டம் என்று நினைத்து கொண்டிருந்த உனக்கு ஒரு அதிசயத்தில் முடிய வைக்கப் போகிறேன். பிரச்சனை பிரச்சனையாக இருக்கும், குழப்பம் குழப்பமாக இருக்கும், துன்பம் கஷ்டம் எல்லாம் இருக்கும். முடிவில் வேதனை இருக்கும் என்று மட்டும் நினைக்காது. இன்பம்தான் பெரிய அளவில் இருக்கும். உன் மனதில் குடியிருக்கும் நான் உன்னை ஒருபோதும் கஷ்டப்பட விட மாட்டேன். நிச்சயமாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வைப்பேன். நீ ஆசைப்பட்டது போல உன் வாழ்க்கை அழகாக மாறும். நீ நினைத்தது நடக்கும். பொறுமையாக இரு. நீ நினைக்கும் ஆசைப்படும் விஷயம் எதுவும் தவறாக போக விட மாட்டேன் இந்த சாயி. உன் விருப்பம் உன் கையில் கிடைக்குமாறு செய்து சந்தோஷப்படுத்துவேன். திருப்பத்திற்கு மன மகிழ்வுக்கான காலம் வந்துவிட்டது. உன் கையில் கிடைத்ததும் எல்லையில்லாமல் ஆனந்தப்படுவாய். நல்லது நிச்சயமாக நடக்கப் போகிறது. என் மீது நம்பிக்கை வைத்து நீ நல்லதை நினை, நல்லதை பேசு, அனைத்தும் உன்வசமாக்குவேன் இந்த சாயி. இந்த நாள் வரைக்கும் நீ எதையெல்லாம் இழந்து விட்டோம் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அதைவிட அதிகமாக உனக்கு அனைத்தும் இன்று வந்து சேரப்போகிறது. உன் கையில் கிடைக்கப் போகிறது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் கூட பல மடங்காக கிடைக்கப் போகிறது. நோயில்லாத வாழ்க்கை வாழப்போகிறாய். கடன் இல்லாத வாழ்க்கை வாழப்போகிறாய். சந்தோஷமான குடும்பம் உன்னை சூழ்ந்து உள்ளது. வளமான முன்னேற்றம் உனக்கு நடக்கச் செய்யப் போகிறேன். உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும் நேரம் இதோ தங்கமே. நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தால், இந்த பதிவை கேட்கும் இந்த நேரத்தில் நான் சொல்வதை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் வரும் இந்த தருணத்தில் அது அனைத்தும் உன்னை வந்தடையும் என்ற நம்பிக்கை உனக்கிருந்தால் நிச்சயம் உன்னை வந்து சேர்ந்து விடும். இது சாதாரணம் அல்ல, இது சாதாரண வாக்கல்ல, உன் அப்பாவின் சத்திய வாக்கு. உனக்கான வாழ்க்கையை சுகமாக சுபமாக வாழ வேண்டிய தருணம் வந்துவிட்டது. சர்வ மங்களமும் பெற்ற சகல சௌபாக்கியங்களோடு உன் வாழ்க்கையே இனி தொடரப்போகிறது. உன் வாழ்வில் புதிய மாற்றம் ஏற்பட போகிறது. இதுவரை கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு கொண்டிருந்த உன் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. அதனால் தான் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் இருக்கிறது என்று சொன்னேன். இந்த போராட்டத்தை களத்தை சுற்றி இருந்தாலும் உள்ளே எப்படி கிடைக்கப் போகிறது என்று மட்டும் பார். ஒரு அதிசயம். உன் வாழ்க்கையை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்று விட்டேன். நான் உனக்கு அடிக்கடி சொன்னேன் அல்லவா, அதை நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். அந்த நல்ல நேரம் இப்போது வந்து விட்டது தங்கமே. நீ எதற்காகவும் பயப்படக்கூடாது. கெட்ட நிகழ்வுகளை உன் வாழ்க்கையில் நுழைய விட மாட்டேன் இந்த சாய். எப்போதுதான் என் வாழ்க்கை மாறும் என்று நினைத்த உனக்கு உன் வாழ்க்கையை மாற்றிக் கொடுக்கப் போகிறேன். எல்லாம் நிச்சயம் நல்லதாக நன்மையாக மாறப்போகிறது. இனி எல்லா வளமும் கிடைக்கப் பெறுவாய். சகல சந்தோஷமும் உன்னை சுற்றி கிடைத்துவிடும். உன்னை சுற்றி எல்லாம் நேர்மறை எண்ணங்களோடு பேசும் உறவுகள் தான் வரும்.
உன் வாழ்க்கை இனிமேல் அழகான தொடக்கமாக ஆரம்பமாக போகுது. வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் உன் கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் முடிவாகவும் உன் சந்தோஷத்திற்கும் ஆனந்தத்திற்கும் ஆரம்பமாக இருக்கப் போகிறது. நீ வருத்தப்பட்டது காணாமல் போகப் போகிறது. நிம்மதியாக இரு. உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நானே பாதுகாவலனாக இருப்பேன். அனைத்தும் நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி வைப்பேன். ஆனால் நீ நல்லதை மட்டும் நினைக்கணும். நிச்சயமாக நல்லது நடக்கும். திடீர் திருப்பம் ஏற்பட செய்ய போகிறேன். இந்த போராட்டத்தில் அதிசயம் நடக்கப் போகுது, அற்புதம் நிகழப்போகுது என்று சொன்னால் நிச்சயமாக நடக்கும். இது உன் வாழ்க்கையில் இருளை நீக்கி வெளிச்சத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கையோடு கேளு. வெற்றி உன்னிடம் தானாக வந்து சேர்ந்துவிடும். இதுவரை எது நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அதற்கான நிகழ்வு நடக்கப் போகுது. வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நடக்கப் போகிறது. துன்பப்பட வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் உன்னிடமிருந்து விலக்கி வைத்து விடுவேன். எப்போதும் என் பிள்ளைகள் துன்பப்படக்கூடாது என்றுதான் நினைப்பேன். சில நேரங்களில் வாழ்க்கையில் தடங்கள் ஏற்படுவது போல இருக்கும். ஆனால் அதை தடைகள் என்று நீ தவறாக எடுத்துக்கொள்ளாதே. முயற்சிக்கான படிக்கட்டுகள் என்று எடுத்துக்கோ. வாழ்க்கையில் நீ சாதிக்கணும், நிச்சயம் சாதித்தே ஆகணும். சாதிப்பதற்கு நிறைய உள்ளது. சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் போதாது. உனக்குள் அந்த சூழ்நிலையை வழிவகுத்துக்கோ. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.